இதில் இருக்கிறதுலேயே இதுதான் பெரிய variant, top variant Bolero pickup FB 1.7. SS ஏஜென்சியில் எப்பவுமே உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ் தான். இது 23 மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் இது 2017 மாடல், ஆல்மோஸ்ட் 9 அடி கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. ரொம்ப பெஸ்ட் லோ பட்ஜெட்டில் வெறும் 2,50,000 ரூபாயில இந்த வண்டியை பண்ணித்தரேன். உங்களுக்காக பெஸ்ட்டாக வெறும் 5,50,000 ரூபாயில பண்ணி தரலாம். புது வண்டி கிட்டத்தட்ட 12-13 லட்ச ரூபா வரும். இந்த வண்டிலாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ பாதி விலைக்கு இன்னொரு கம்மியாகவே வந்துடும். V30 23 model வண்டி. வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஹெவியாக பாடிலாம் கட்டி அப்படியே பிராண்ட் நியூவாக car மாதிரி நிற்கும் வண்டி. உங்களுக்காக நம்ம SS ஏஜென்சியில் வெறும் 6,75,000 ரூபாயிலேயே பண்ணித்தரேன். 23 மாடல் வண்டி, 11 லட்ச ரூபா வண்டியை உங்களுக்காக ஐவா டிப்பர் லாரி உங்களுக்காக உங்களால் 40 லட்ச ரூபாலாம் கொடுத்து அவ்வளோ பெரிய வண்டி வாங்க முடியாதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு வெறும் 9,50,000 ரூபாயிலேயே உங்களுக்கு ஒரு வண்டி தரேன். வந்து வண்டி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SS agency Santhosh, used commercial vehicle dealer. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் பைபாஸில் அப்படியே பேக் சைடு வரும். நம்ம ஆஃபீஸ் நேம் SS agency. அங்கே புதுநகர் 5th street Vinayagar கோயில், இதான் நம்ம அட்ரஸ்ஸு. நம்மளோட நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நல்ல ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. நம்ம நிறைய வெஹிக்கிள்ஸ் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். நூற்றுக்கணக்கான வண்டி நம்ம இது வரைக்கும் கொடுத்துன்னு இருக்கோம். ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன, உங்களுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளோட என்ன ரெக்குயர்மெண்ட்டோ, உங்களுக்கு என்ன மாதிரி லோடுக்கு உங்களுக்கு வண்டி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வண்டி எடுத்து கொடுத்துன்னு இருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவால் உங்களுக்கு பெஸ்ட்டாக எங்களால் சர்வீஸ் பண்ண முடியுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்ட மினி கமர்ஷியல் வெஹிக்கிள்லேருந்து ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் வரைக்கும் எல்லா type of used commercial vehicle நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் டாடா ஏஸில் ஆரம்பித்து அதை விட சின்ன வண்டியும் வந்துருச்சு. இப்போ மஹேந்திராவில் G2 ஒரு வண்டி டாடா ஏஸோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதில் ஆரம்பிச்சு பெரிய வண்டி, அதாவது ஒரு 12 12 8 டன் பாசிங், அதே மாதிரி 15 12 Taurus, tipper, commercial heavy commercial vehicle, light commercial vehicle, tipper, trailer, tractor கூட நம்ம போட்டிருந்தோம். ஸோ எந்த மாதிரியான கமர்ஷியல் வெஹிக்கிள் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ எங்ககிட்ட வாங்க, உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம். இப்போ பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்ட லாஸ்ட் டைம் வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்கை வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வண்டி கொண்டு வந்திருக்கோம். மஹேந்திராவில் பொலிரோ பெரிய பிக்கப் கேட்டிங்க, அதனால் அது கொண்டு வந்திருக்கோம். டாட்டாவில் ஜனான் பெரிய பிக்கப் கேட்டிங்க, அது கொண்டு வந்திருக்கோம். இன்ட்ரா V30 நிறைய பேர் விரும்பி கேட்குறீங்க. காரணம் என்னென்னா அதில் டெஃபாயில் அந்த டேங்க் வராததுனால. ஸோ அதே எடுத்துன்னு வந்திருக்கோம். V50 இருக்குது, படா தோஸ்த் இருக்குது. ஸோ வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வண்டி வாங்கிட்டு போகிறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கஸ்டமர் எங்ககிட்ட சொல்லவே சொன்னாங்க, நம்மக்கிட்ட வண்டி வாங்கிட்டு போயிட்டு அவங்க இங்கே வண்டி வந்து அட்வான்ஸ் புக் பண்ண நாள்லேருந்து அவங்களுக்கு நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்க டெலிவரி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக பண்ணி கொடுத்தோம். அது அவங்களுக்கு ரொம்ப ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஒரு பொருளை நம்ம வாங்க போகும்போது நம்மளுக்கு அந்த பொருளில் இருக்க சாட்டிஸ்ஃபேக்ஷனை விட அந்த வாங்கின அந்த ப்ராசஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஃபீல் ரொம்ப முக்கியம். அது இங்கே எங்ககிட்ட கிடச்சது நிறைய கஸ்டமர் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து வண்டி வாங்குங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனில் அந்த ஒரு நல்ல ஒரு ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸோடு நான் உங்களுக்கு வண்டி டெலிவரி தரேன். வந்து வண்டி பாருங்கள், வாங்க. ஒரு பெஸ்ட்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் ரொம்ப கரெக்டான ப்ரைஸில், லோ காஸ்ட்டில், லேட்டஸ்ட் வண்டி, புது வண்டி, யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும்னா சென்னையில் ரெட்ஹில்ஸில் இருக்க நம்ம எஸ்எஸ் ஏஜென்சிக்கு வாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைடில் புதுநகர் 5th street Vinayagar கோயில் வரும். விநாயகர் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கும். வண்டியில் நிறைய நிற்கிறது உங்களுக்கே தெரியும் கிட்ட வரும்போது. Pudhunagar 5th street, Redhills, Chennai, இதுதான் நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு. நீங்கள் வந்துட்டு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். வந்து வண்டி பாருங்கள். நல்ல கமர்ஷியல் வெஹிக்கிள் ரொம்ப கம்மியான விலையில் வாங்கணும்னா ரெட்ஹில்ஸில் இருக்க, சென்னையில் இருக்க எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பொலிரோ பிக்கப் 1.7. பொலிரோவில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. இதில் இருக்கிறதுலையே இதுதான் பெரிய variant, top variant Bolero pickup FB 1.7. இது வந்து பார்த்தீங்கன்னா பேவ்லோடே கிட்டத்தட்ட அதிகமாக வரும். ஸோ ஒரு 3 டன்னு 4 டன்னு அந்த மாதிரி உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்குது ஏற்றிட்டு போகிறதுக்குன்னா இது கரெக்டான வண்டி. இது வண்டியில் பார்த்தீங்கன்னா பர்மிட்டோட வரும். ஸோ இது வந்து ஆனுவல் டேக்ஸ் இருக்க, பர்மிட் இருக்க வண்டி. இப்போது மினி ட்ரக்கு நிறைய பேர் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய அவுட் ஸ்டேட் லோடு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சென்னையிலேருந்து டெல்லி வரைக்கும்லாம் வந்து மினி ட்ரக் போக ஆரம்பிச்சிச்சு. அது எந்த மாதிரி மினி ட்ரக் போகும்னு கேட்டிங்கன்னா பொலிரோ இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் வெஹிக்கிள் தான் போக முடியும். ஏன்னா பர்மிட் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ இதில் நீங்கள் நேஷ்னல் பர்மிட் போடலாம். அந்த லைன் ஓட்டுற வண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஓட்டுற ரெக்குயர்மெண்ட் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வண்டி பர்ஃபெக்டான ஒரு கரெக்டான ஒரு சாய்ஸ் இது. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் லைனுக்கு ஓட்டுறீங்க, அந்த மாதிரி பெரிய, அதாவது எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் போகிற மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு இது கரெக்டான சாய்ஸு. இது 2023 மாடல், வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோலேயே பார்த்தீங்கனாலே தெரியும், ஹெவி சேனல் லோடு பாடியோடு இருக்குது. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9 அடி நீளமான பாடி இது. இது வந்து புது வண்டி கிட்டத்தட்ட 11 லட்ச ரூபா வருது. இந்த பாடி கட்டவே 60-70,000 ரூபா ஆகும். ஸோ உங்களுக்கு ஆன் ரோடு எப்படியும் நீங்கள் வண்டி எடுத்துன்னு வரதுக்குள்ளே 12 லட்ச ரூபா ஆகிடும். எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவுமே உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ் தான். இது 23 மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் 8,70,000 ரூபாயில பண்ணித்தரேன்.
நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அதுவும் அரேஞ்ச் பண்ணி தரோம். எப்பவுமே ஒரே ஒன்று சொல்கிறது தான், எஸ்எஸ் ஏஜென்சியில் எதுக்குமே கமிஷன் சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் வாங்குற நெட் ப்ரைஸ் அதே தான் ஃபிக்ஸட் லாஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும். அதனால உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது இல்லையோ, இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறது இல்லையோ, எதுக்குமே நாங்கள் கமிஷன் வாங்க மாட்டோம். இந்த வண்டி 8,70,000 ரூபாய் உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். புது வண்டி கிட்டத்தட்ட 3லேருந்து 4 லட்ச ரூபா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது, உங்களுக்கு சேவ் ஆகும். வந்து வண்டி பாருங்கள், குவாலிட்டியான வண்டி, புது வண்டி, பொலிரோ பிக்கப் 1.7. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த ஃபுட் ட்ரக்குக்கு, இல்லைனா வந்து ஒரு லோக்கலாக எங்கன்னா போடுறதுக்கு, ஒரு பேக்கரி வச்சுருக்கீங்க, இல்லைனா வந்து ஒரு கேட்ரராக இருக்கீங்க அப்படின்னா சிம்பிள் பட்ஜெட்டில் ஒரு வண்டி கேட்டீங்க. உங்களுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தேடி சூப்பர் ஏஸ் மின்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது 2017 மாடல், ஆல்மோஸ்ட் 9 அடி கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துடலாம். ரொம்ப பெஸ்ட்டு லோ பட்ஜெட்டில் வெறும் 2,50,000 ரூபாயில் இந்த வண்டியை பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். வண்டி 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியே அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து பாருங்கள். 2017 model, second owner, FC insurance 1 year கரண்ட்டில் கொடுத்துடலாம். கண்டெய்னர் பாடியோடு இருக்குது, வண்டி குவாலிட்டியாக இருக்குது, வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி மஹேந்திரா பொலிரோ கேம்பர், டபுள் கேபினோட இருக்க வண்டி இது. இது 2017 மாடல், ஏசி வச்ச வண்டி. ஸோ நிறைய கம்பெனிஸ்லாம் நம்ம கிட்ட வெஹிக்கிள் வாங்கிட்டு போகிறீங்க. நல்ல ஒரு கார்பரேட்டில் இருக்க ஓட்டுறவங்க, இல்லை கார்பரேட் கம்பெனிஸே வாங்கிட்டு போகிறாங்க, இல்லை ஹவுஸ் கீப்பிங்லேருந்துலாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறீங்க. ஸோ நிறைய பேர் கேட்குறது ஒரு வந்து ஒரு பொலிரோ கேம்பர்னு இது வந்து பேர். இந்த வண்டிக்கு பேர் க்ரூ கேபின் இதுக்கு பேர். ஸோ பொலிரோ கேம்பர் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வந்து ஒரு 5-6 பேர் ஆளுங்களும் போகிற மாதிரி இருக்கணும், எல்லாம் ஏசி கேபினோட வேணும், ப்ளஸ் கொஞ்சம் லோடும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தேவைப்படுது அப்படின்னா கேம்பர் மட்டும்தான் அதுக்கு ஒரே சாய்ஸு. ஸோ நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய மாதமாக எனக்கு நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல குவாலிட்டியான வண்டி இது. Bolero camper gold top end AC வச்ச வண்டி. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. 2017 மாடல் வித் ஏசி. உங்களுக்காக பெஸ்ட்டாக வெறும் 5,50,000 ரூபாயில் பண்ணி தரலாம். புது வண்டி கிட்டத்தட்ட 12-13 லட்ச ரூபா வரும். இந்த வண்டிலாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ பாதி விலைக்கு இன்னொரு கம்மியாகவே வந்துடும். ஸோ வந்து பாருங்கள், நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பொலிரோ கேம்பர் கோல்டு வித் ஏசியோடு வந்திருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில், வண்டி இப்போ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி சீட் கவர்ஸ்லாம் போட்டு வண்டி பிராண்ட் நியூவாக இருக்கும் பார்க்கவே. ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். அந்த வண்டி பாருங்கள், ரெடில்ஸ் வந்துட்டு நம்ம ஆஃபீஸில் வந்து வண்டியை பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா இன்ட்ரா V30. So mini செக்மெண்ட்டில் கொஞ்சம் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் இன்ட்ரா V30 தான். இதில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாய்ஸ் என்னன்னா V30ல் இதில் அந்த ஆட் ப்ளூ டெஃப் ஆயில் வராது. டீசல் வண்டியில் BS6ல் டெஃப் ஆயில் வராத ஒரே பெரிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30 மட்டும்தான். இது எல்லா வண்டியிலுமே ஆட் ப்ளூ டெஃப் ஆயில் வருது.
ஸோ இது வராததுனாலே நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்குறீங்க. உங்களுக்காக ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 22 மாடல் இது ஒன்று, 23 ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து 22, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். அந்த வண்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர் நாலும் புதுசாக இருக்குது. ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. இது உங்களுக்கு கிட்டத்தட்ட புது வண்டி 10 லட்ச ரூபா வந்துடுது. பாடி கட்டவே 60-70,000 ரூபா, ஒரு 10 10.75 லட்ச ரூபா உங்களுக்கு காஸ்ட் ஆகுது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவுமே தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி விலையில தான் கொடுப்போம். இந்த வண்டி உங்களுக்காக வெறும் 6,25,000 ரூபாயில வந்து பண்ணி தரலாம். வந்து பாருங்கள். 22 மாடல், சிங்கிள் ஓனர் தான். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் புதுசு போட்டு டயர்லாம் புதுசாக இருக்குது. Heavy channel load body, heavy tyres. இது வந்து கம்பெனியில் யூஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர்ஸ் வரும். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியான கிலோமீட்டர்ஸ் தான் ஓடும். அதுவும் லோடு அதிகமாக ஏற்ற முடியாது. இது வந்து எக்ஸ்ட்ரா பட்டன்ஸ் டயர் எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு 3 டன் 4 டன் ஓட்டினாலும் ஒன்றும் ஆகாது. இந்த வண்டி வந்து வண்டி பாருங்கள், வண்டிலாம் குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் இன்ட்ரா V30 உங்களுக்காக. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா இன்ட்ரா V30 23 model வண்டி. வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஹெவியாக பாடிலாம் கட்டி அப்படியே பிராண்ட் நியூவாக car மாதிரி நிற்கும் வண்டி. இது சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. 23 மாடல், டீசல், BS6, டெஃபாயில் வராத ஒரே BS6 diesel வண்டி இதுதான். ஸோ இது வண்டி நல்ல மைலேஜ் தரும். நல்ல ஒரு லோடு ஓட்டுறதுக்கு பர்ஃபெக்டான வண்டி இது. நீங்கள் ஒரு 2லேருந்து 3 டன் 4 டன் வரைக்கும் ஏற்றலாம், ஒன்றுமே ஆகாது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. வெறும் 19,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. உங்களுக்காக வெறும் 7 லட்ச ரூபாலே பண்ணித்தரேன். புது வண்டி 10-10.5 லட்ச ரூபா ஆகும் பாடியெல்லாம் கட்டினா. உங்களுக்காக பாடி கட்டின வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் 23 மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் 7 லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு புது வண்டி எடுக்கிறதுக்கு ஈக்குவலான வண்டி இன்ட்ரா V30 BS6 diesel 23. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டாடா ஜெனான் யோதா பிக்கப். இது யோதா 1.7, இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி, 23 மாடல் வண்டி இது. ஸோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா பர்மிட் இருக்க வண்டி, ஒரு நேஷ்னல் பர்மிட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்டேட்ஸுக்கும் போகிற வண்டி வேணும்னா டாடா ஜெனான் யோதா கரெக்டான வண்டி, mini segment, mini commercial vehicle செக்மெண்ட்டில். ஸோ இது வந்து ஆனுவல் டேக்ஸ் இருக்க ஒரு 1.7 வந்து பர்மிட் இருக்க வண்டி. வந்து வண்டி பாருங்கள், 23 மாடல், ஒரே ஓனர் தான். இது ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா இந்த வண்டிக்கு AC cabin, cabin AC, Xenon Yodha with ஏசியோட வர வண்டி இது. ஓப்பன் பாடி, சேனல் பாடி பக்காவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. 1 இயர் சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது. வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. நீங்கள் வந்து இந்த வண்டியை பாருங்கள். புது வண்டி 11 லட்ச ரூபா வருது. பாடி கட்ட தனியாக ஒரு 50-60 ரூபா ஆகும். உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 6,75,000 ரூபாயிலேயே பண்ணித்தரேன். 23 மாடல் வண்டி, 11 லட்ச ரூபா வண்டியை உங்களுக்காக கரெக்டாக ஒரு 1.5 வருஷம் அது டிஃப்ரென்ஸில் வெறும் 6,75,000 ரூபாயில் பண்ணித்தரேன். டாடா ஜெனான் யோதா 1.7 பெரிய வண்டி, ஏசி கேபினோட வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஃபினான்ஸ் வேணால் அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸ்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். 8 அடி லோடு பாடி இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஹெவி லோடு இருக்குது. அதுவும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸுக்கு ரெகுலராக போகிற ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி ஒரு கரெக்டான சாய்ஸ். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவுட் ஸ்டேஷன் போகிற மாதிரி வண்டி கேட்டீங்க, அதாவது நேஷ்னல் பர்மிட் போடுற மாதிரி எனக்கு மினி செக்மெண்ட்டில் கமர்ஷியல் வெஹிக்கிள் வேணும்னு கேட்டீங்கன்றதுனால தான் உங்களுக்காக இந்த மாதிரி படா தோஸ்து நான் பர்மிட் இருக்க வண்டி படா தோஸ்த் i4 நம்மக்கிட்ட ஒரு வண்டி இருக்குது. அதுவும் பர்மிட்டோடு இருக்கும். ஆனுவல் டேக்ஸ் வச்ச வண்டி, ஹெவி ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. பொலிரோ பிக்கப் காமிச்சிருப்பேன், அதுவும் 1.7. அதே விட்டால் டாடா ஜெனான் பிக்கப் 1.7. ஸோ உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா செக்மெண்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணின்னு இருக்கோம். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும், நல்லா ஹெவி லோடு ஓட்டுறதுக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாட்டாவில் 407 EX. So 407 நிறைய பேர் கேட்டீங்க, லோ பட்ஜெட்டாக வேறு கேட்டீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டி. இது 2009 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது, செகண்ட் ஓனரு. ஆனால் சேனல் பக்கா ஹைடெக் சேனல் பாடியோடு இருக்குது, டயர்லாம் நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லாயிருக்கும். இந்த வண்டியை வந்து பாருங்கள். லோ பட்ஜெட் 407 கேட்குறவங்களுக்கு இது ஒரு கரெக்டான வண்டி. இந்த வண்டி உங்களுக்காக வெறும் 3,25,000 ரூபாயிலே பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிக்கும். ஸோ இந்த 407 லோ பட்ஜெட்டில் வேணும்னா நம்ம சென்னை எஸ்எஸ் ஏஜென்சியில் வாங்க, வந்து பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வண்டி நல்லாயிருக்கும், வண்டியே குவாலிட்டியாக இருக்கும். 2009 மாதிரிலாம் இருக்காது. 14-15 மாடல் வண்டி எப்படி ஒரு குவாலிட்டி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த வண்டி பாருங்கள், கேபினு, இன்ஜினு எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்கும். சேஸ்லாம் நல்லாயிருக்கும், பாடிலாம் நல்லாயிருக்கும், ஸோ டயர்லாம் நல்லாயிருக்கும். ஒரு 407 லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டினா இந்த வண்டி உங்களுக்கு கரெக்டான சாய்ஸு. ஒரு 3.25 ரூபா பட்ஜெட்லேயே பண்ணித்தரேன், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில். வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், பெஸ்ட்டாக பண்ணி தரலாம், வந்து குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு டாரஸ் டிப்பர் லாரி வேணும், இந்த மாதிரி லோக்கல்லாம் நிறைய இப்போ ஏரியெல்லாம் குவார விட்டுருக்காங்க. ஸோ இந்த மணல் சொல், ஜெல்லி, இந்த எம்சாண்ட் ஓட்டுற வாட்டர்லாம் நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வாங்கி போனவங்களுக்கு அந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த ஜெல்லி, மணல், எம்சாண்ட் ஓட்டுறதுக்கெலாம் வந்து எங்களுக்கு வண்டி தேவை. 10 வீல் டாரஸ் டிப்பர் கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எப்படின்னா, இந்த 10 வீல் டிப்பர் லாரி புது வண்டி 40-45 லட்ச ரூபா வருது. ஸோ உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வாங்க முடியாதுன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து டாடா ஹைவா டிப்பர் 2518 10 வீல் டாரஸ். இது வந்து 5 யூனிட் ஏற்றக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி புது வண்டி கிட்டத்தட்ட 40-45 லட்ச ரூபா ஆகும். ஆனால் இது 2013 மாடல் வண்டி. ஸோ லோக்கல் யூஸ்க்கு எங்களால் அவ்வளோ பட்ஜெட்லாம் போட்டு வாங்க முடியாதுன்னு கேட்டிருந்தீங்கன்றனால உங்களுக்காக வெறும் 9,50,000 ரூபாயில் டாடா 2518 Taurus tipper lorry, Hyva tipper lorry உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது 10 வீல் லாரி வண்டி, 5 டன்னு, 5 யூனிட் லோடு கெப்பாசிட்டி. ஸோ வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. 2013 மாடலு. வந்து வண்டி பாருங்கள். பாடி கேபின், இன்ஜினு, சேஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஹைவா டிப்பர் ஜாக்கெலாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. தொட்டி நல்லாவே இருக்குது, தொட்டியில் எந்த வேலையும் இல்லை. பாடி கேபின்லாம் நல்லா இருக்குது, சேஸ்லாம் நல்லா இருக்குது, கட்டு, க்ரௌனு. இதில் முக்கியமாக ஸ்பெஷல் என்னென்னா டபுள் க்ரௌன் இருக்கும். ஹைவா டிப்பரில் டபுள் க்ரௌன் இருக்க வண்டி இது. ஸோ உங்களுக்கு டபுள் க்ரௌன் இருக்குது, ஹைவா டிப்பர் ஜாக் இருக்குது, பாடி இருக்குது, டிப்பருக்கு ஒரு நல்ல செக்மெண்ட் வண்டி இது. வந்து பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் 2013 மாடல் ஹைவா டிப்பர் லாரி. உங்களுக்காக உங்களால் 40 லட்ச ரூபாலாம் கொடுத்து அவ்வளோ பெரிய வண்டி வாங்க முடியாதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு வெறும் 9,50,000 ரூபாயிலேயே உங்களுக்கு ஒரு வண்டி தரேன். வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டாக ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு பண்ணித்தரேன்.